வேலை செஞ்சு கைகள்லாம் வெலிக்குது, குளிச்ச பிறகு ஃப்ரீயாகி போச்சு. சரி, ஒரு பாட்டை ஒன்று பாடுவோம். அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா. ஏய், காப்பி தண்ணி எடுத்து வாடியே.
இவர் வேலை செஞ்சு கேட்டுட்டாரு, இவருக்கு காப்பி தண்ணி வேணுமா? இது வர இரியா.
என்ன அவ்வளோ கோபமாக வரல? ராகி சோத்துல வசம் வச்சுட்டாலும் சமாளிப்போம்.
வீட்டுக்கு 10 ரூபாய் கொடுத்து வெக்க இல்ல, காப்பி தண்ணி கேக்குதா? காப்பி தண்ணி
கோச்சிக்காதீ, கொஞ்சம் கலப்பாக்குது, அதனால கொஞ்சம் டீ தண்ணி குடிக்கலான்னு.
ஓ, பால் இல்ல, சர்க்கரை இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, உனக்கு எப்படி நான் டீ தண்ணி வச்சு கொடுப்பேன்?
ஏய், காப்பி தண்ணிலாம் என்ன, பிரிட்ஜில் பீஸா பர்கர் இருக்குது பாரு, அதை எடுத்துன்னு வா, நான் சாப்பிட்றேன்.
அட சோத்துக்கு சேர்த்தவனே, உன் பேரன் நேத்தா துண்டுட்டா அதெல்லாம்.
அந்த திட்டு கொட்டு துணிச்சா அப்போ இன்னைக்கும் பட்னி தான் நான்.
பா, நேற்று சாப்பிட்ட பீஸா பர்கர் இப்பதான் ஃப்ரீயா போச்சு. இன்னும் தாத்தா பாட்டி நம்மளை பத்தி ஏதோ பேசினுக்கிறாங்க, சரி போய் பார்ப்போம்.
இந்த வந்து பாரு திட்டு கொட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து துண்டுட்டு எப்படி வந்து பாரு தின்ன போத்து மாதிரி.
தாத்தா என்னை பத்தி என்ன பேசினுக்கிற? அவள் தான் உனக்கு.
டேய் கோச்சிக்காதுடா, நம்ம தாத்தா தானே, அது போய் கோச்சிக்கிற.
இந்த பேர் நம்ம தாத்தா தான் விஷம் வைக்காம இருக்கிறேன், இல்லைன்னா அவனை சாவச்சு போட்டு வந்த கேவனை.
இந்த குண்டா சட்டி மூஞ்சி நம்மள விஷம் வச்சு சாப்பிட்டு இருந்தா ஐயோ, இப்போ நம்ம பொழைப்பு இப்படிதான் நாருமா?
ஓ, என் பேரை சொல்லிட்டா நீ இன்னும் 2 நாள்ல வேலைக்கு போல, நானே உன்னை விஷ வச்சு சா வச்சிருவேன்.
என்ன இவ்வளோ இப்படி சொல்லிட்டால? இனிமேல் நைட்டில் தூங்கும்போது தலைமையில கை வச்சுன்னு தான் தூங்கணும்.
ஐயா நான் போய் விளையாட்டு வரேன். மத்தியானம் எதனா கறி மீன் எதனா செஞ்சு வை.
பத்திரமா விளையாட்டு வா. பத்திரம் பத்திரம். யோ, நீ எதனா ஒரு வழி பண்ணியா சாப்பாட்டுக்கு?
போண்டா வாயனுக்கு கறி மீன் கேக்குதா? சரி, என் தலையெழுத்து, நான் போய் பொழைப்பு தேடுறேன் போய்.
இந்த வறுப்பொறிக்கை கைப்புள்ளையும் எங்க போனான்னு தெரியல. காலில இருந்து தேடிட்டு இருக்கான் ஒரு விஷயமா. அவனை கையில மாட்டவே மாட்டானே. இங்கதான் எங்கனா இருப்பான் திட்டு பையன். சரி போய் பார்ப்போம்.
அப்பவே எங்க அம்மா சொல்லிச்சு, நல்லா படுறா நல்லா படுறான்னு. நல்லா படிச்சிருந்தா ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் போய் ஏசியில் அழகாக உட்காந்து வந்துருக்கலாம். படிக்காததுனால பாரு, இந்த கிராமத்தில் வெயில்லையும் மழையிலையும் கட்டை சின்ன பாரு, கட்டையை தூக்கின்னு பெருங்கி கிடக்குறான். ஐயோ எப்பா தூக்கின்னு போவோம். ஐயோ அம்மா, இதை வேற தூக்க முடியலையே, நாலு எனக்கு கடிப்பாங்களா?
2-3 இடத்துல தேட்டோம், ஆளையே காணுமே திட்டு பையனை. இவன் கையாண்டியும் காணோம், குப்பை மூட்டாண்டியும் காணோம், செவுத்து மலை உட்காந்துட்டு இருப்பான் அங்கேயும் காணோம். எங்க இருப்பான் இவன்? நியாயமா உழைக்கிற ஆள் கிடையாது. கண்டிப்பா எங்கன்னா திட்டு வேலை தான் செஞ்சுட்டு இருப்பான். தோற்கானே கட்டையை திருடி என்ன பண்றான்? சந்தன மரமா என்ன என்னான்னு போய் கேட்போம். டேய் கைப்புள்ள, கைப்புள்ள,
நம்மளே அவன் இவ்வளோ உரிமையா கூப்பிடுறான். ஆ, நம்ம பட்டாச சொல்டா.
டேய் ஆனியன் போட்டா மூஞ்சியே, என்னடா எப்ப பார்த்தாலும் அண்டா குண்டா பைக்கு சைக்கிள் தான் திருடுவ, இப்ப என்னடா கட்டையை திருடின்னு இருக்க? இது சந்தன கட்டை இல்லடா, வேலி கத்தா கட்டடா.
நீ வேற ஏன்டா பைத்தியத்தை கிளப்புற? எங்க அப்பா நைட்டு சோறு சேர்த்தது கட்டையை தூக்கின்னு வர சொல்லிக்கிறான்டா. இதை தூக்கிட்டு போனாதான் நைட்டு சோறு.
என்னது இந்த கட்டையை தூக்கின்னு வந்தாதான் சோறா? உன் நிலைமை பார்த்தா எனக்கே ரொம்ப பாவமா இருக்குடா.
நீயும் ஒரு பைப்பை சொல்ல மாறுற, எனக்கு வேற என்னடா தெரியும்? தூண்டுறது என்ன பண்றது? அது தூக்கி போனா சோறு நைட்டுக்கு எனக்கு.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். நானும் பல நாள் யோசிச்சு பக்காவான ஐடியா ஒண்ணு வச்சிருக்கேன். நம்ம மேட்டு தெருல மேட்டு தெரு, அங்க ஒரு டிராக்டர் ரொம்ப நாளா நிக்குதுடா. நானும் அந்த சைடு இந்த சைடு போயிட்டு போயிட்டு வந்து பாக்குறேன், எவனுமே அந்த டிராக்டர் டச் பண்றது இல்ல. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டிராக்டர் எத்தனை போய் கைலாங்கல்ல போட்டுருவோமா?
டேய் முந்திரி கொட்டை மூஞ்சிய, அது தூக்கி போய் கைலாங்கல்ல போறதுக்கு பக்கெட்டா இல்ல அண்ணன் ஆடாத.
ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். அந்த டிராக்டர் தூக்கலாம் முடியாதுடா, அது தன் கணக்குல வெயிட் இருக்கும். வேற என்ன பண்றது?
எதுனா ஜேசிபி வச்சு தூக்கி போய் கைலாங்கல்ல போட்டுடலாமா?
அட அட அட, நீ சொல்றது ஐடியா கரெக்ட் தான்டா. ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னா, ஜேசிபியை வச்சு தூக்கும் போது மக்கள் யாரா பார்த்துட்டா செம்ம அடி உளம். நீ வேணா அந்த அடியை வாங்கிக்கிறியா?
ஐயோ, இவனை மாட்டை விட்டு ஓடாதான்னு பார்த்தா நம்மள மாட்டை விட்டு உதவாங்க வைப்பான் போலுக்குதா. ஆ சரிடா, அப்ப என்னடா பிளானு?
என்ன பிளானா? டேய், எல்ஐசில புதுசா 2 பிளான் வந்திருக்கு, ஜீனான் உஷ்வான்னு, அதை போட்டுக்கிறியா?
டேய் பட்டாசே, நீ என்ன காமெடி பண்ணுகிற? வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு அதுக்கு வழி கொடுத்துருக்க மாட்டாரா? ஆனா போய் பாத்துக்கலாம்.
ஏய் கரெக்டா சொன்னடா. வா கைப்புள்ள, இன்னைக்கு ரெண்டுக்குள்ள ஒண்ணு பாத்துருவோம்.
ஒண்ணுமே மாட்டலையா, கை நமனமா இருக்குது, ஒன்றும் புரியல. அவ வேற வீட்டுக்கு போனா வீட்டே சேர்க்க மாட்டேன்ட்டான். என்ன பண்றது? ஆ அடடா, பாரு சூப்பர் வண்டிய, இது ஏத்து போய் கொஞ்சம் காயிலங்கள்ல போட்டலாமா? ஆ ஐயோ எப்பா, அது கவர்மெண்ட், இது போலீஸுக்காரன் பிடிச்சி குமுறு குமுறு கும்பிட்டாடா. இது வேணா நம்மளுக்கு.
என்ன குமரேசன் எட்டி எட்டி பாத்துங்கிறான். அவனே ஒரு பக்க திருடன், என்னன்னு போய் பார்ப்போம்.
சரி போவோம், உன்னை எதுனா இதை பார்ப்போம்.
குமரேசா, உன் திருட்டு வேலை அங்க செல்லாது, கிளம்பு கிளம்பு.
தண்ணி இல்லாதவே நான் நீச்சல் அடிக்கிறவன், இவன் எங்கையில வந்து காது குத்துறாளா? எங்கம்மா போற?
ஏ பூசணிக்கா மூஞ்சியா, நான் எங்க போனா உனக்கு என்ன, அவன் வேலையை பார்த்துன்னு போயா.
என் மூஞ்சி பூசணிக்காய் மூஞ்சியா? உன் மூஞ்சி சரோஜா தேவி மூஞ்சியா?
ஏ, உன் கூட பேசுற நேரம் எனக்கு பசி எடுக்குது, நான் வீட்டுக்கு போறேயா.
போ போ, இன்னைக்கு உன் வீட்டையே போய் ஆட்டே போடுறேன் பாரு. என்ன பார்த்தா பூசணிக்காய் மூஞ்சின்றா? வா போய் ஒருத்தர் காலி பண்ணிடுறேன். ஆ வரேன் வரேன். இது சைக்கிளு, ஐயோ சீட்டு எதுக்குமே உதவாது போலுது, இது வேணாம். ஆ ஆஹா பைக் இருக்குதே, சூப்பர்.
ஆ ஏ பெரியவரா, அந்த பைக் என்ன பண்ணிக்கிற? அது என் பைக்கியா?
ஒன்றும் இல்லை தம்பியா, பைக்கு பார்த்தேன்.
அதை ஏன் பாக்குற? அது என் பைக் ஆச்சே. இந்த ஏரியாவில் உன்னை பார்த்ததே இல்லையா, புதுசாகிற நீ.
ஐயோ இவன் வண்டி எடுக்குதே. ஒன்றும் இல்லை தம்பியா, வெயிலாக்குதான் நெகிழ்கா தள்ளி விடலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
உன்னை பார்த்தா நல்லவமே தெரியல, திருட்டு பையன் மாரி இருக்கிற. இடத்த விட்டு காலி பண்ணு முதல்ல.
உன்னை அம்மா தான் நடக்கிறதா?
டேய் செத்து போன காலா வாடா, பொருள் இதோ வந்துச்சு பாரு, இதாண்டா பொருள்.
டேய் டிராக்டர் பெருசாகுதுடா,
டேய் டிராக்டர் பெருசா இருக்கு, அதே மாதிரி அமௌண்ட்டும் நல்லா பெருசா கிடைக்கும்.
உதவியும் பெருசா கிடைக்கும், வாங்கிக்கிறியா?
டேய் உத வாங்குறது நம்மளுக்கு என்ன புதுசா பழசா? அடி வாங்கிக்கலாம்டா, வாடா. இதை தள்ளவும் முடியாது, ஜேசிபி வச்சு தூக்கவும் முடியாதுடா. இதை எவனா ஒரு தலையில கட்டிட்டு காசு நம்ம ஆட்டையை போட்டுன்னு கிளம்பிடுவோம்.
ஆ சரிடா பார்க்கலாம். யாரா சுத்தி காரை சுத்தி பாடுறா.
காரா? டேய், இது கார் இல்லடா, டிராக்டர்டா.
டேய் போன முறை காருக்கு போனோம்ல, அதே மைண்ட்ல இருக்குதுடா.
பைத்தியம், அது போன வாரம், இந்த வாரம் டிராக்டர்.
ச்சே, பைக்கும் கிடைக்கல, சைக்கிளும் கிடைக்கல. வீட்டுக்கு போனா செருப்பாலேயே அடிப்பாளாவா? என்ன அது மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. நம்ம என்ன பண்றது ஒன்றும் புரியலையா.
நல்ல வெயிட் போல இருக்கு.
ஆ
எப்படியோ 2 லட்சம் 3 லட்சம் தேரும்டா.
சரி.
நல்ல டிராக்டர் புதுசா இருக்குடா. உழவிட்டு அப்படியே விட்டு போயிட்டாங்க போல இருக்குது.
ஆ டேய்
இதுதான் நம்மளுக்கு ஏத்த கரெக்டான டிராக்டர். எவனா ஒருத்தன் தலையில காட்டைய போட்டு கிளம்பிடுவான்.
ஆ
ஆனா இந்த மொட்டை கார்ல யார் தலையில கட்டுறது?
டேய் இரா. ஏய் அவன் பாரா, ஒருத்தன் வரான், பெரிய பீஸ் ஒண்ணு. நமக்கு ஏத்த பீஸ் அவர் தான். அவன் தள்ள கட்டிட்டு காசு வாங்கிட்டு ஓடிடலாம்டா.
டேய், அவனே பிச்சைக்காரன் மாய்க்கிறான்டா. ஒரு லிங்கியும் பனியனும் போட்டு சுத்திட்டு இருக்கான். அவன்கிட்ட காசு இருக்குமா?
சரி பேச்ச போடு பாத்துக்கலாம்.
பெருச இங்க வா பெருச.
அதை எவனா நம்மளை கூப்பிடுறானே, என்னன்னு தெரியலையா. என்னப்பா ஓனா?
என்ன வேணுமா? ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும், தருவியா?
டேய் நீ வேற பெருசா, ஒண்ணும் இல்ல பெருசா, நாங்க ஊருக்கு புதுசு, வாங்கி 6 மாசம் ஆகுது. அதுல காயில கடை எங்க இருக்குதா?
நம்மளே ஊருக்கு புதுசு, நம்மள கேட்குறானுங்க காயில கடையாங்கன்னு. சரி, எதனா வரத்தை அடிச்சு விடுவோம். என்னப்பா சொல்றீங்க? காயிலாங்கடியா?
கைலாங்கடை தான்ப்பா கேட்டோம். நான் என்ன கசாப்பு கடையா கேட்டோம்?
காயிலாங்கடையில பொருள் போகிறது தான் கேட்பாங்க, நீங்க எதுக்கு கேட்குறீங்க?
6 மாசத்துக்கு முன்னாடி இங்க எங்களது 5 ஏக்கர் இருக்குது. குடும்ப காசு அதை வித்துட்டோம் பெரியவரே.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, வேற வழி இல்லாம மிச்சம் இருக்கிறது இந்த டிராக்டர் மட்டும்தான். இது மட்டும் ஏன் சும்மா கிடக்குதுன்னு இந்த டிராக்டரை கைலாங்கல்ல போட்டு வர காசை வச்சு குடும்ப செலவத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறோம் பெருசு. அதான் உங்ககிட்ட கைலாங்கடை கேட்டோம்.
ஓஹோ, நம்மளுக்கேத்த மாங்காய் மாட்டின்னு மாட்டினானுங்க. அப்படியாப்பா?
அப்படிதான் அப்படிதான் பெருசு.
அப்படிதான் பெருசு, அப்படிதான்.
கைலாங்கடை எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல
இது மாதிரி காயிலாங்கல்ல போட்டோம்னா 10,000 இல்லை 5,000 தான் கொடுப்பான். அதே ஒரு விவசாயி கொடுத்தனா உன் குடும்பத்தையே காப்பாத்துற மாதிரி பேசுவான்.
பெருசு. நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். விவசாயிக்கு நான் எங்க போறது?
என்னப்பா அப்படி கேட்டா? நானே ஒரு விவசாயம் தான்மா. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
பார்க்க பிச்சைக்காரமா இருந்தா இப்ப பார்த்தா விவசாயின்றான்.
சரி
ஆஹா, காசு நிறைய வச்சிருப்பான் போல இருக்குடா.
கம்னுரு பெருசா, நீங்க வேற விவசாயின்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நான் ஆசைப்படல, ஒரு 50,000 வந்தா குத்துருவோம் பெருசு.
முட்டாள் பசங்க, 5 லட்ச ரூபா வேண்டி 50,000 தரேன்றானுங்க.
என்ன பெருசு திரு திரு முழிச்சுட்டு இருக்க? ஏதாவது ஒரு பதில் சொல்லு, இல்ல கைலாங்கடைக்கு வழினா சொல்லு.
எப்பா அந்த 50,000 எப்படி கொடுக்குறதுதான்ப்பா யோசிங்கிறேன்.
ஓ அப்படியா? பணமா இல்லைன்னா பரவாயில்ல, நகை வாட்சி ஏதாவது கொடுங்க, செயின் இருந்தா கூட கொடுங்க, வாங்கிக்கிறோம். நாங்க போய் ஊர்ல போய் பணமா மாத்திக்கிறோம்.
வழிக்கு வந்தேன்டா வாட்டர் பாட்டில் மூஞ்சி. எப்பா என் கையில காசு இல்லை, மோந்திரம் தாங்குது.
என்னடா பெருசு மோந்திரம் தரேன்னு சொல்லுது.
டேய், ஆட்டையை போறதுக்கு மோதிரம் தந்தா என்ன, வாட்ச் தந்தா என்ன? அந்த வாட்சையும் சேர்த்து கேளு.
பெருசா மோந்திரம் மட்டும் பார்த்தாத, அந்த வாட்சை சேர்த்து கொடு.
பாருங்க, கவரிங் வாட்சி கவரிங் மோந்திரம், இது போய் கேட்குறேன் முட்டாள் பசங்க. இந்தாங்கப்பா.
ஏய் மோந்திரம் வாட்சி கட்சி நம்ம கிளம்பிடலாம்டா, வாடா.
நில்ற.
எப்பா பெருசு, இப்போ டீசல் இல்ல, இதுல போய் டீசல் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து போட்டு டிராக்டர் எடுத்துன்னு போயிடு. ஓகேவா? எங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம்.
ஆமா, 10:30 மணிக்கு விட்டா கிடைக்காத வேற பஸ் இல்லையா?
ஆமா, வண்டி
வண்டி சாய் கொடுத்துட்டு போங்க.
வண்டியில இருக்குது.
சாய் வண்டியிலே இருக்கு, வரட்டுமா?
ஆ ஆ சரி கிளம்புங்க. என்ன அவனுங்க திருட்டு பசங்க பயந்துக்கின்னு ஓடுறானுங்க, ஒண்ணுமே புரியலையே. நம்ம தான் ஓடுவோம், இவனுங்க ஓடுறானுங்க. சரி போய் டிராக்டர் மேலாம் உக்காருவோம். சீட்டும் காணும் ஒன்றும் காணோம். சரி 50,000 தானே, தாராளமாக. எப்பா சாவி எங்கே வச்சானுங்க தெரியலையா? அட்டா பாயங்க, பேஜின் பையன் போகும்போது எனக்கு டவுட் ஆகுதுடா. டேய் சாவி காணோம், சீட்டு காணோம்,
வெயில் ஆயிப்போச்சு, மாட்டை பிடிச்சி போய் கொட்டாயில கட்டுவோம். இவன் என்ன திருட்டு பையன் எங்க உக்காந்துக்கிறான்? யாரோ குமராசா?
நம்மள யார் கூப்பிடுறதா? ஐயோயோ இந்த பொம்பளை அங்கே பார்த்துமா இங்கே வந்துட்டுக்குதே, என்னன்னு தெரியலையே.
யோ, யார் வண்டியில யார் உக்காரத்துக்கு இறங்கியா?
இந்த குமரேசனை பார்த்து கீ இறங்கா. நேற்று வரைக்கும் யாத்தோ, இன்னைக்கு என் வண்டி, நீ சொல்றதுக்கு ரைட் கிடையாது.
இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். யார் விட்டு டிராக்டர் யாருக்குன்னு சொல்ற?
ஏமா என் டிராக்டர் எந்தன்ற இதுல என்ன தப்புக்குதா?
டேய் திருட்டு பையா, உன் வேலையை வேற ஏன்னா வச்சுக்கோ, இது என்னுடைய டிராக்டரு.
இது என்னோட டிராக்டர்மா, என்னம்மா உன் போராட்டம் பெருசாகுதா? அங்கே மடைக்கணும் எந்துன்ற, இங்கே வந்தா டிராக்டர் எந்துன்ற, நான் துட்டு குத்து வாங்கினேன், இப்போ எப்படி நான் விடுவேன்?
யோ, உன் வேலையெல்லாம் எங்கனா வச்சுக்கோ, மரியாதையா போயிடு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
போலீஸா? ஐயோ நம்ம மேல 50 கேஸ் இருக்குது பாரு, அதெல்லாம் போட்டு நுங்கு எடுத்துடுவானே. போனா போது கவரிங் நகை, நம்ம போயிடுவோம். எப்பா எப்பா இது வேலைக்காகாது.
ஓடுறா ஓடு, இன்னொரு தரம் பார்த்தா என் டிராக்டரை உன் கையை காலை ஓடிச்சிடுவேன்.